நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வரவரமுனயே நமக. ஆடி உத்ராடம் ஸ்ரீ ஆளவந்தாருடைய திருநட்சத்திரம். ஸ்ரீ ஆளவந்தாரை பற்றிய வைபவங்களை பற்றிய சில விஷயங்களை நாம் இன்று பார்ப்போம். எப்பதாம் போரு ஹத்யான வித்வஸ்தா சேஷ கல்மஷக வஸ்துதாம் உபயாடோகம் யாமுனேயம் நமாம்யகம். நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ. ஸ்ரீ ஆளவந்தார் காட்டுமன்னார் கோவில் அங்கே வீரநாராயணபுரம் அவதார ஸ்தலம். திருத்தகப்பனார் ஈஸ்வரமுனிகள், திருத்தாயார் ஸ்ரீரங்கநாயகி, திருப்பாட்டனார் ஸ்ரீமன் நாதமுனிகள். இந்த நாதமுனிகள் அவர்களால் தான் திவ்ய பிரபந்தங்கள் மீண்டும் நமக்கு கிடைக்கப்பெற்றன. அந்த நாதமுனிகளுடைய திருப்பேரன் தான் ஆளவந்தார். இந்த ஆளவந்தாருடைய இயற்பெயர் யமுனை துறைவன். இவருடைய திருக்குமாரர்கள் திருவரங்க பெருமாள் அரையர், தெய்வத்துக்கு அரசு நம்பி, பிள்ளையரசு நம்பி, சொட்டை நம்பி. இவருடைய திருநாமங்கள், இவர் ஆளவந்தார் ஸ்ரீ ஆளவந்தார் என்று அழைக்கப்பெற்றாலும் இவருடைய திருநாமங்கள் யமுனாச்சாரியர், யமுனை துறைவர், வாதிமத்தேப சிம்ஹேந்திரர், ஆளவந்தார், பெரிய முதலியார். இவருடைய குலம் சொட்டை குலம். இவருடைய ஆச்சாரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீமன் நாதமுனிகள் அவருடைய திருப்பாட்டனார். ஆனால் இவருக்கு நேரடியாக உபதேசம் பண்ண வச்சது மணக்கால் நம்பிகள் மூலமாக. புருஷக்காரர் மணக்கால் நம்பி குரு பரம்பரை வரிசைக்கு இவர்தான் ஆச்சாரியர். இவருடைய சிஷ்யர்கள் பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், தெய்வவாரி ஆண்டான், வனமாமலை ஆண்டான், ஈஸ்வர ஆண்டான், ஜீயர் ஆண்டான், ஆளவந்தார் ஆழ்வான், திருமோகூர் அப்பன், திருமோகூர் நின்றார், தெய்வப்பெருமாள், மாரநேரி நம்பி, திருக்கச்சி நம்பி, திருவரங்க பெருமாள் அரையர், திருக்குருகூர் தாசர், வகுலாபரண சோமயாஜியார், அம்மங்கி, ஆள்கொண்டி, வடமதுரையில் பிறந்த கோவிந்ததாசர், ராஜபுரோகிதரான நாதமுனிதாசர், ரெங்கச்சோழனின் ராஜபத்னியான திருவரங்கத்தம்மான் ஆகிய 22 இவருக்கு சிஷ்யர். அது மட்டும் இல்லை, எம்பெருமானாருக்கு மானசீக ஆச்சாரியனாக இருந்தார். முதன் முதல்ல சோஸ்திர ரத்னம் என்கிற கிரந்தத்தை இயற்றியவர் இவர்தான். அதுவும் பெரிய பிராட்டிக்கு சதுஸ்லோகி என்ற கிரந்தத்தை எழுதியவர் இவர்தான்.
சதுர் ஸ்லோகியில் 4 பாசுரங்கள், அந்த பதிகம் தான் இருக்கும், 4 ஸ்லோகங்களை கொண்டது. ஆனால் ஆழ்ந்த பொருட்களை மிக சுருக்கமாக மிக அழகாக அதில் கொடுத்திருப்பார். பொது தனியன்கள் நம்ம சேவிக்கிறோம் இல்லையா, அதில் நம்மாழ்வார் விஷயமாக வரும் மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிகி சர்வம் யதேவ நியமேன மதன்னவயானாம் ஆதஸ்யன குலபதேர் உகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரி குலம் பிரணமாமி மூர்த்தனா அப்படிங்கிற தனியனையும் இவர் தான் அருளை செய்தார். ஸ்ரீ ஆளவந்தார் அருளை செய்தது. ராமானுஜர் நூற்றந்தாதியில் இவரை போற்றிய ஒரு பாசுரம், நிதியை பொழியும் முகிழென்று நீசர்த்தம் வாசல் பற்றி துதிக்கற்று உலகில் துவழ்கின்றிலேன் இனி தூய்நெறி சேர் எதிகட்கு இறைவன் யமுனை துறைவன் இணையடியாம் கதிப்பெற்றுடைய ராமானுஜன் என்னை காத்தனனே. ஆள வந்தார் என்ற திருநாமம் இவருக்கு எப்படி வந்தது? இவருடைய இயற்பெயரோ யமுனை துறைவன். எவ்வாறு வந்தது அப்படிங்கிற காரணத்தை பார்க்கலாம். யமுனை துறைவன் மகாபாஷ்ய பட்டர் என்பவரிடம் சாஸ்திரங்களை கற்று வந்தார். அதே காலத்தில் ஆக்கியாழ்வான் என்பவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ராஜ புரோகிதன். அவர் வந்து இந்த மகாபாஷ்ய பட்டருக்கு ஓலை அனுப்புகிறார், எனக்கு கப்பம் கட்டு அப்படின்னு. ஆனால் அவர்கிட்ட கப்பம் கட்டுற அளவுக்கு நிதி வசதி இல்லை. திகைத்து போய் நிற்கிறார், எப்படி நான் பணம் கட்ட போகிறேன், கப்பத்தை கட்ட போகிறேன் அப்படின்னு. அப்போது இந்த ஆள வந்தார் என்ன பண்ணுறார், அந்த ஓலையை வாங்கி கிழிச்செறிஞ்சார். இதை கேள்விப்பட்ட ஆக்கியாழ்வான் அந்த கிழித்தவன் வெறும் கவியோ அல்லது தந்திரம் கரை கண்டவனோ என்று கேட்டு திருப்பவும் ஒரு ஓலை அனுப்பினானாம். அதற்கு யமுனை துறைவர் பதிலாக என்ன கொடுக்குறார் அப்படின்னா, நான் கவி மட்டும் இல்லை, மீமாம்சம் சாஸ்திர கடலையும் கடந்தவன், எதிர்வாதம் புரிபவர்களை யானைகள் போல அந்த மத்தகம் கொண்டு பிளக்க வல்லமை உடையவன் அப்படின்னு பதில் அனுப்புகிறார். இதை கேட்ட உடனே அந்த இருக்கக்கூடிய ராஜாவுக்கும் ஆச்சரியமா, இப்படி ஒருத்தர் வந்து பதில் அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னா அந்த யமுனை துறைவனை ராஜசபைக்கு அழைத்து வாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். மந்திரிகள் நிறைந்த வித்வான்கள் நிறைந்த அந்த ராஜ்யசபையில் ஆக்கியாழ்வானுக்கும் ஆளவந்தாருக்கும், அதாவது யமுனை துறைவருக்கும் தர்க்கவாதம் நடக்கிறது. சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருந்த ராஜாவும் அந்த ராஜ மகிஷி, அதாவது ராணியும் இருவரும் சபதம் போட்டுக்கொண்டார்கள். என்ன சபதம் அப்படின்னா, யாமுனேயர் தோற்றார் அப்படின்னா நான் இந்த மகிஷி பட்டத்தை வந்து துறந்து நான் வேலைக்காரி ஆயிடுவேன். அப்போ ராஜா சொல்கிறார், ஆக்கியாழ்வான் தோற்றார் அப்படின்னா என்னுடைய ராஜ்யத்தில் பாதியை நான் யமுனை துறைவனுக்கு கொடுத்துடுவேன் அப்படின்னு சபதம் இட்டுக் கொள்கிறார்கள் இவங்க ரெண்டு பேரும்.
யமுனை துறைவர் அப்போ சிறு பிள்ளையாக தான் இருந்தார். அப்போது அந்த யமுனை துறைவருக்கு லௌகிக விஷயங்கள் பற்றி நிறைய தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த ஆக்கி ஆழ்வான் என்ன பண்ணுறார் அப்படின்னா, சாஸ்திர விவாதங்கள் செய்யாமல் இந்த சிறு பிள்ளையை நம்ம தோற்கடித்து விடலாம் என்று எண்ணி ஆக்கி ஆழ்வான் லௌகிகங்களில் நீர் இல்லை என்பதை நான் உண்டு என்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார். நீர் உண்டு என்று சொன்னால் நான் இல்லைன்னு அதை சாதிக்கணும் என்று அந்த வாக்குவாதம் ஆரம்பித்தது. இதற்கு உடன்படிந்த யமுனை துறைவர் 3 கேள்விகளை கேட்கிறார். உன் தாய் மலடி அல்ல, அரசன் தார்மீகன், ராஜபத்தினி பதிவிரதை என்று 3 வாக்கியங்களை சொல்லி அதை மறுக்கணும். இது இல்லைன்னு நீ சொல்லணும், ஏன்னா உண்டுன்னா இல்லை சொல்லணும், இல்லைன்னா உண்டுன்னு சொல்லணும் அப்படி பதில் சொல்ல முடியாமல் தவித்தார் ஆக்கி ஆழ்வான். அதனால் தோற்று போனார். உடனே அவர்கள் கேட்டார்கள், அப்போ நீ ஒன்னால இதை மறுத்து பேச முடியுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். முடியும் என்று நிரூபித்து காட்டினார் யமுனை துறைவர். ஒரு மரம் தோப்பாகாது, ஒரு பிள்ளையும் பிள்ளை அல்ல என்கிற உலக வழக்கு இல்லையா, அந்தபடி ஒரு பிள்ளையை பெற்ற ஒரு தாய் இப்பிள்ளை நமக்கு தக்கனமே அப்படின்னு நினைக்கிறது கலங்கி கொண்டிருப்பாள். ஆகையால் அவள் பிள்ளையை பெற்றும் மலடிதான். அடுத்து ரெண்டாவது கேள்விக்கு எப்படி பதில் சொல்றாருன்னா, குடிகள் செய்யும் பாபம் அரசனை சேரும், ஆகையால் அவர் பரம தார்மீகன் என்று சொல்ல முடியாது. மூன்றாவது வாக்கியம் என்ன? ராஜபத்தினி பதிவிரதை இல்லை அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறார். எந்த வேத வாக்கியத்தின்படி வைதீக முறையில் மணம் செய்து கொண்ட எல்லா ஸ்திரீகளுக்குமே மணமான முதல் 3 நாட்களில் தேவதையோட தொடர்பு உண்டு. ஆகையால பதிவிரதத்தில் குறை உண்டு என்று அக்குறையை அவர் எதிர்த்து காட்டினார். பரம வைதிகமான முறையில் அரசனை கைப்பிடித்த ராஜபத்தினிக்கும் உண்டு அப்படின்னு மூன்றாவது வாக்கியத்தையும் மறுத்து அவர் எடுத்து காட்டினார். இப்படி சொன்ன உடனே எல்லா வாக்குவாதங்களையும் யமுனை துறைவர் வெற்றி பெறுகிறார். இவருடைய சாஸ்திர புலமையும் லோக அனுபவத்தையும் எல்லா விதமான புலமைகளையும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். ராஜமகிஷியும் என்னை ஆள வந்தீரோ என்று யமுனை துறைவரை தன் பிள்ளை போல பாவித்தாளாம், எடுத்து அணைத்து கொண்டாளாம். அன்று முதல் இவர் ஆள வந்தார் என்று அழைக்கப்பெறுகிறார். வாக்குவாதத்தில் தர்க்க போரில் வெற்றி பெற்றதுனால பாதி அரசு ராஜா கொடுத்தார். அந்த பாதி அரசை இவர் ஆண்டு வந்தார். அதன் பிறகு இவர் உய்யக்கொண்டாரின் வழிகாட்டுதல் படி மணக்கால் நம்பி மூலமாக அந்த தூதுவளை கீரை மூலமாக இவரை திருத்தி பண்ணிக்கொண்டு மீண்டும் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்துக்குள்ள அவரை அழைச்சின்னு வந்தார்கள். எம்பெருமானார் ஆகிய ஸ்ரீ ராமானுஜரை ஆமுதல்வன் என்று இவர் விசேஷ கடாட்சம் செய்து அருளினார்.
வாழி திருநாமம். மச்சனி முதலரங்கம் வாழ்வித்தான் வாழியே. மறை நான்கு மோருருவில் மகிழ்ந்து கற்றான் வாழியே. பச்சையிட்ட ராமர் பதம் பகரும் அவன் வாழியே. பாடிய தோன் ஈடேற பார்வை செய்தோன் வாழியே. கச்சி நகர் மாயன் இரு கழல் பணிந்தோன் வாழியே. கடக உத்திராடத்து காலுதித்தான் வாழியே. அச்சமர மனமகிழ்ச்சி அணைந்திட்டான் வாழியே. ஆள வந்தார் தாளிணைகள் அனவரதமும் வாழியே. ஸ்ரீ ஆளவந்தார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.